அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 458 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 441 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 441 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 201 978. இதில் பார்த்தீங்கன்னா கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 978 நோட் பண்ணிக்கிறோம். 978. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 667. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 667 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 667 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 305 486. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 486 நோட் பண்ணிக்கிறோம். 486. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 114. நாலாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 114 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 114 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 522 12. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 212 நோட் பண்ணிக்கிறோம். 212. இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 651. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 651 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 651 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 298 158. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 158 நோட் பண்ணிக்கிறோம். 158. அடுத்து பார்த்தீங்கன்னா 227 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 227 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 103 966. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 966 நோட் பண்ணிக்கிறோம். 966. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 046. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 046 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 210 68. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 068 நோட் பண்ணிக்கிறோம். 068. அடுத்து பார்த்தீங்கன்னா 119 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 119 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 545 02. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 502 நோட் பண்ணிக்கிறோம். 502. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 140. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 140 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 641 20. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 120 நோட் பண்ணிக்கிறோம். 120. ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 124. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 124 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 124 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 567 92. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 792 நோட் பண்ணிக்கிறோம். 792. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 766. ஏழாம் நம்பர் ஏ போலியும் 766. இதில் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 766 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 766 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 350 828. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 828 நோட் பண்ணிக்கிறோம். 828. அடுத்து பார்த்தீங்கன்னா 561 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 256 938. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 938 நோட் பண்ணிக்கிறோம். 938. அடுத்து பார்த்தீங்கன்னா 007 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 320 6. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 206 நோட் பண்ணிக்கிறோம். 206. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 492. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 492 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 492 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 225 336. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 336 நோட் பண்ணிக்கிறோம். 336. அடுத்தது 278 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 278 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 127 324. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 324 நோட் பண்ணிக்கிறோம். 324. அடுத்து பார்த்தீங்கன்னா 696 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 696 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 318 768. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 768 நோட் பண்ணிக்கிறோம். 768. ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பர், அதாவது இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 706. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போலில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 706 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 706 பெருக்கல் 458 கால்குலேட் பண்ணோம்னா 323 348. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 348 நோட் பண்ணிக்கிறோம். 348. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 706. சரிங்களா? இன்றைக்கான ரிசல்ட்டு. நேற்று பார்த்தீங்கன்னா 696 கொடுத்துருந்தாங்க. ஆறாம் நம்பர் சி போர்டில் வந்துருந்துச்சு, டபுள்ஸில் வந்துருந்துச்சு. அது சி போர்டில் கொடுத்த நம்பரை தூக்கி இன்றைக்கி அப்படியே இன்றைக்கி சி போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படியே இறக்கிக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வர மாதிரியும் கொடுத்துருக்குறாங்க. நேற்று ஏ போர்டில் ஆறாம் நம்பர், இன்றைக்கி பி போர்டில் ஏழாம் நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போது இதில் பார்த்தீங்கன்னா கொடுத்த நம்பரவே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வராங்க. எப்படி நம்ம சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 706, இதில் ஏழாம் நம்பர் ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக கொடுத்துருப்பாங்க. இதில் ஒரு டைம் கொடுத்துருக்குறாங்களா? 766 7 6 வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா 667 6 7 வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 06 எடுத்துக்குவோம். சரிங்களா? 06 இதில் பாருங்கள் 046 06 கொடுத்துருக்குறாங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 70 எடுத்துக்குவோம். இதில் பார்த்தீங்கன்னா 007 07 கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடுத்த நம்பரவே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாகவே கொடுத்துட்டு வராங்க. இந்த மாதத்தில் என்ன எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா கொடுத்த நம்பரவே திரும்ப கொடுக்குறாங்க, டபுள்ஸில் கொடுக்குறாங்க. அதாவது ஏபி போர்டில் கொடுப்பாங்க, இல்லைன்னா பிசி போர்டில் கொடுப்பாங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு டைம் பார்த்தோம்னா இதில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏசி போர்டில் கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வராங்க நண்பா. இந்த மாதம் ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 18னா 18 நாளில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி டபுள்ஸில் வந்திருக்கு. அடுத்தது கொடுத்த நம்பரவே திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 18/7/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 19ஆம் தேதி Karunya ப்ளஸ் 715வது ட்ரா இப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்கறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 34 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிடுது. மூணாம் நம்பர் பி போர்டு வந்து 21 நாள் ஆச்சுன்னு ஒரு 9 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 32 நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு நாலாம் நம்பர் ஏ போர்டு 5 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 9 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 7 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி வந்து 14 நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி வந்து 13 நாள் ஆச்சு. 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஆறாம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி வந்து 7 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுக்குறாங்க. ஏழாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு வின்னிங் கொடுக்குறாங்க. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 28 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போல் வந்து 2 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 17 நாள் ஆச்சு. அதாவது மாதத்தில் 14 நாள் தாண்டி போயிட்டு ஒரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 11 நாள் ஆச்சு. 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. 0 பார்த்தீங்கன்னா ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. 0 பார்த்தீங்கன்னா பி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. 0 பார்த்தீங்கன்னா சி போல் 2 நாள் ஆச்சு. நீங்கள் வின்னிங் நம்பர் ஏ போல் 7ஆம் நம்பர், பி போல் 0, சி போல் 6ஆம் நம்பர் 706 இன்றைக்கான ரிசல்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர். இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், சரிங்களா? சி போர்டில் 1ஆம் நம்பர், சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது 3ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், அடுத்தது 9ஆம் நம்பர். இந்த எண்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம ரெண்டு வகையாக பிரிச்சுக்கிறோம். அதாவது 10 to 20 வரை இருக்கிற எண்கள், 20 to 30, 40, 50 வரைக்கும் இருக்கிற. இதில் வின்னிங் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் வின்னிங் கொடுக்கலாம். ஒரு சில டைம் பார்த்தோம்னா இதில் 3 நம்பர் கொடுக்கலாம், இல்லைன்னா இதில் 3 நம்பர் கொடுக்கலாம். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிடுங்க.